அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய சிறிநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு பார்வையாளர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதன் காரணமாக வெவ்வேறு விதமாக மலர் மருத்துவத்தை பற்றி நான் பதிவு போட்டுக்கிட்டு வரேன். இந்த பதிவில் பூவுக்கு பூ மருந்து அப்படிங்கிற தலைப்பில், அதாவது உழைப்பு, களைப்பு, மதிப்பு, திகைப்பு, மறைப்பு, நடிப்பு, இப்படி தமிழ் வார்த்தைகளில் பூ அப்படின்னு முடிகிற மாதிரி பல்வேறு குணநலன்களை விவரிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பூ மருந்து அப்படிங்கிற மலர் மருந்து எது எது சரியாக பொருந்தும் அப்படிங்கிறத நான் விளக்க போகிறேன். யூடியூப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மலர் மருத்துவத்தை பற்றி நிறைய பேர் பதிவிட்டிருக்கிறாங்க, பல உபயோகமான தகவல்கள் கொடுத்துட்ருக்குறாங்க. நான் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்போம், வித்தியாசமாக மட்டும் இல்லாமல் உபயோகமாகவும் தகவல்களை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தில் இந்த பதிவை பதிவிடுறேன். இது சம்பந்தமான சில குறிப்புகளை நான் பல வருஷம் முன்னாடியே தொகுத்து இருக்கிறேன். அது அச்சடிச்சும் சிலருக்கு கொடுத்துருக்குறேன். இந்த மலர் மருத்துவம் படிக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கிற பூ மருத்துவத்தில் தமிழ் வார்த்தைகளில் பூ அப்படின்னு முடிகிற குணநலன்களுக்கு எந்தெந்த மலர்கள் எப்படியெல்லாம் பொருந்தது, யாருக்கெல்லாம் எதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீநிலைய பதிவாக வரக்கூடிய பதிவுகள் அனைத்தையும் பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயம் நீங்கள் இன்னும் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இந்த வீடியோக்கள் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் எது விஷயமாக நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவித்தா அது சம்பந்தமான பதிவுகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி நான் பதிவிடுறேன். மலர் மருத்துவம் அப்படிங்கிறது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன ஆலோசனை வேணும்னாலும், மலர் மருந்துகள் வேணும்னாலும் இங்கே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆலோசனை பெறலாம், மருந்துகள் வாங்கிக்கலாம். பூவுக்கு பூ மருந்து அப்படிங்கிற வரிசையில் முதல் மனநிலை மறைப்பு. தன்னுடைய கஷ்டம், கவலை, பிரச்சனை எல்லாத்தையும் தான் மனசுக்குள்ளே மறைச்சிக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி மறைச்சி வச்சுக்கிட்டு பேசுகிறவங்களுக்கான அற்புதமான மலர் மருந்து அக்ரிமனி. இந்த மறைப்பு அப்படிங்கிற செயலை செய்கிறவங்களுக்கு அக்ரிமணிங்கிற மலர் மருந்து கொடுக்குறப்ப அவங்களுடைய கஷ்டம் கவலையெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் தீரும். அவங்க வெளியே ஒரு மாதிரி உள்ளே ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. தன்னுடைய மனசில் இருக்கிறத மறைக்காமல், மறைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நல்ல ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துடுவாங்க.
அடுத்தது திகைப்பு. இந்த திகைப்பு அப்படிங்கிற பய உணர்வை சரி செய்யக்கூடிய அற்புதமான மலர் மருந்து ஆஸ்பன். இந்த திகைப்புங்கிறது காரணம் தெரியாத திகைப்பு. எதுக்காக இந்த திகைப்பு வந்துச்சு, எதுக்காக இந்த பயம் அச்சம் வந்துச்சு அப்படிங்கிறத சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட கேட்டோமா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஏன் என்ன திடுதிப்புன்னு எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க நடுராத்திரியில், என்ன அப்படின்னு கேட்டால் திகைச்சு போயிருப்பாங்க, வேர்த்து ஊற்றும், என்ன அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. இந்த மாதிரி திகைப்பை சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து ஆஸ்பன். அடுத்தது கொதிப்பு. சட்டம், ஒழுங்கு, நீதி, நேர்மை, நியாயம் இப்படி ஒரு வரைமுறை வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டத்தோடு இருந்துக்கிட்டு அதை யார் எப்போ மீறினாலும் ஒரு கொதிப்பு கொந்தளிப்பு வந்து ஆவேசமாக செயல்படுறது, மற்றவங்களை கண்டபடி விமர்சிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு கொதிப்பை சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து பீச். அடுத்தது சகிப்பு. எந்த சூழ்நிலையும் சகிச்சுக்கிறது, யார் என்ன சொன்னாலும் சகிச்சுக்கிறது, யார் எப்படி பேசினாலும் அதை ஏற்றுக்கிறது, யார் என்ன வேலை சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட்டு செய்கிறது. தன்னுடைய வேலை இருந்தாலும் அதை நிறுத்தி வச்சுட்டு மற்றவங்க வேலையை ஏற்றுக்கிட்டு செய்கிறது தான் இந்த சகிப்புத்தன்மை. இந்த சகிப்புத்தன்மை அளவுக்கு மீறி இருக்கிறவங்களுக்கான மலர் மருந்து சென்டாரி. இந்த சென்டாரி அப்படிங்கிற மலர் மருந்தை ஒருத்தர் சாப்பிட்றப்ப அளவுக்கு மீறிய தேவையில்லாத அந்த சகிப்புத்தன்மையிலேருந்து விடுபட்டு தான் எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத அவங்க தீர்மானம் செய்து சுய கௌரவத்தோடு செயல்படுவாங்க. அடுத்தது தவிப்பு. தன்னால் எதுவும் செய்ய முடியாது, தனக்கு எதுவும் தெரியாது, தன்னால் எதையும் தீர்மானிக்க முடியாதுங்கிற ஒரு தவிப்பு ஒரு சிலர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் எந்த செயல் எடுத்துக்கிட்டாலும் அதுக்காக மற்றவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. ஒரு உடல்நல கோளாறே வந்துட்டால் பல்வேறு சிகிச்சை முறைகளை பற்றி பல்வேறு நபர்கள்ட்டையும் ஆலோசனை கேட்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் அதை யார்கிட்ட போய் சரி பண்ணிக்கலான்னு ஒரு தீர்மானம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்பாங்க. இந்த தவிப்பை மாற்றக்கூடியது செரோட்டோ. இவங்க செரோட்டோ பயன்படுத்துகிறப்போ எது சரியான வழியோ அதை சரியாக தேர்ந்தெடுத்து பிரச்சனைகளை தீர்த்துக்குவாங்க. அடுத்தது கொந்தளிப்பு, உணர்ச்சி கொந்தளிப்பு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உணர்ச்சி வசப்படுறது, எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசமாக செயல்படுறது, இந்த மாதிரி மன கொந்தளிப்பை சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து செரிப்ளம். அடுத்தது நடிப்பு. பள்ளி கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவ மாணவியர்னால் பள்ளிக்கூடம் போகிறப்ப காலேஜுக்கு போகிறப்ப எனக்கு வயிற்று வலி வந்துருச்சு அப்படின்னு நடிக்கிறது. அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்காக நடிப்பு நடிக்கிறது. இதே வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் எனக்கு தலைவலி வந்துருச்சு, எனக்கு முதுகு வலி வந்துருச்சு, இடுப்பு வலி வந்துருச்சுன்னு வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு நடிக்கிறது.
ஆஃபீஸுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஒரு தொழிலுக்காக போகிறவங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு காய்ச்சல், ஏதாவது ஒரு ஏமாத்து வேலை, நடிப்பு நடித்து தன்னுடைய கடமையை செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அருமையான மலர் மருந்து செஸ்னட் பட். அடுத்தது கவனிப்பு. யாராவது தன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், யாராவது தன்னை பார்த்துக்கணும், தனக்கு முன்னுரிமை கொடுக்கணும், இப்படி எப்போவுமே சுயநலவாதியாக சுயநலத்தோடையே இருக்கிறவங்கள திருத்தக்கூடிய மருந்து, சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து சிக்கரி. இப்படி சிக்கரிங்கிற மலர் மருந்து அவங்களுக்கு கொடுக்குறப்ப அவங்க சுயநலத்திலேருந்து விடுபட்டு பொதுநலத்தில் ஈடுபடுவாங்க. தான் கூட இருக்கிறவங்களெல்லாம் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அடுத்தது மிதப்பு. ஆகாயத்தில் மிதக்கிறது, கற்பனை கோட்டையில் மிதக்கிறது, எதிர்கால கனவுகளில் மிதக்கிறது. இப்படி மிதந்துக்கிட்டே கற்பனை உலகத்தில் இருக்கிறவங்கள சரி செய்து நிதானத்துக்கு கொண்டு வந்து நிகழ்காலத்துக்கு கொண்டு வரக்கூடிய அருமையான மலர் மருந்து கிளமாட்டிஸ். இப்படி கிளமாட்டிஸ் சாப்பிட்றப்போ சம்மந்தப்பட்ட நபர்கள் எதிர்காலத்தில் வாழாமல் நிகழ்காலத்தில் வாழ்ந்து என்ன உண்மையில் செய்யணுமோ அதை சரியாக செய்வாங்க. அடுத்தது அருவருப்பு. மற்றவங்களுடைய துணியை தொடுறதுக்கு அருவருப்பு படுறது, மற்றவங்க உபயோகப்படுத்தின பொருளை தொடுறதுக்கோ நகர்த்தி வைக்கிறதுக்கோ அருவருப்பு படுறது, இப்படி சின்ன சின்ன விஷயங்களில் கூட அடுத்தவங்களுடைய ஹேண்ட் கர்ச்சிஃபோ வேறு ஏதாவது பர்ஸோ இதை தொடர்றது கூட யோசிக்கிறது. அதே மாதிரி குளிக்கிறதுக்கு போனால் மணிக்கணக்கில் ஒரு டேங்க்கு தண்ணியவே காலி பண்ணுற அளவுக்கு குளிச்சுட்டு வர்றது, அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கூட சிகிச்சை கொடுத்துருக்குறேன். அடிக்கடி சோப்பு போட்டு கை கழுவுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சரியான மலர் மருந்து கிராப் ஆப்பிள். இந்த கிராப் ஆப்பிள் மருந்தை இவங்க சாப்பிட்றப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அருவருப்பு படாமல் சகஜமாக இருப்பாங்க. அடுத்தது பொறுப்பு. அளவுக்கு மீறிய வேலை இருக்கிறப்போ, அளவுக்கு மீறிய பொறுப்புகள் இருக்கிறப்போ ரொம்பவுமே துயரப்படுறது, நோய்க்கு ஆளாகிறது இந்த எல் மருந்து தேவைப்படுறவங்களுடைய மனநிலை. அதாவது பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிகளுக்கு இந்த சூழ்நிலை ஏற்படும். நிறைய வேலைகளை ஒரே சமயத்தில் பார்க்க வேண்டிய சூழலில் இந்த மாதிரியான மனநிலைக்கு அவங்க போயிடுவாங்க. பல்வேறு விதமான பொறுப்புகளையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிற ஒரு தன்மையை இந்த எல்ங்கிற மலர் மருந்து ஒருத்தருக்கு கொடுக்கும். அடுத்தது சலிப்பு. இது மனசளவில் ஏற்படக்கூடிய ஒரு சலிப்பு. தனக்கு ஏற்பட்டிருக்கிற கவலை, வருத்தம், பிரச்சனைகள் இதெல்லாத்தையும் நினச்சி ஒரு சலிப்பான மனநிலைக்கு ஒருத்தர் போகிறப்ப அந்த சலிப்பிலிருந்து ஒருத்தரை மீட்டு மகிழ்ச்சியாக வாழ வைக்கக்கூடிய அருமையான மலர் மருந்து ஜென்சன். அடுத்தது தத்தளிப்பு. நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இனிமேல் எதுவுமே நடக்க வாய்ப்பில்லை, இதெல்லாம் ஆகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இழந்த நிலையில் தத்தளித்து இருக்கக்கூடிய ஒருத்தரை காப்பாற்றக்கூடிய அருமையான மலர் மருந்து கார்ஸ். அந்த கார்ஸ் மலர் மருந்தை பயன்படுத்துகிறப்போ அந்த தத்தளிப்பு நீங்கும், அவங்களுக்கு சரியான வழி ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும்.
அடுத்தது கழுத்தறுப்பு. சில நபர்களை பார்த்ததுமே சிலர் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஏ வந்துட்டான்டா, அருவு கேஸ் வந்துருச்சுடா, மாட்டினோம் அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஒரு சிலர் இந்த மாதிரி இருப்பாங்க. எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் தன்னை பற்றியே பேசுகிறது, தன்னுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது, தான் செய்த விஷயங்களை பற்றி பேசுகிறது, அடுத்தவங்களை பேச விடாமல் பேசுகிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தா நிறைய பேர் எஸ்கேப் ஆயிடுவாங்க. இந்த கழுத்தறுப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலையை சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து ஹீதர். அடுத்தது வெறுப்பு. எப்போவுமே ஒரு வெறுப்பான மனநிலையிலே இருக்கிறது, யாரையும் நேசிக்க முடியாமல், யாருக்கிட்டையும் அன்பு செலுத்த முடியாமல் ஒரு வெறுப்பான மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹேலிங்கிற மலர் மருந்தை தொடர்ந்து கொடுக்குறப்ப அவங்களுடைய வெறுப்பு மனநிலை மாறி அன்புமயமாக ஆயிடுவாங்க. எல்லாருக்கிட்டையும் நல்ல அன்பாக பழகுவாங்க. அடுத்தது இழப்பு. கடந்த காலங்களில் இழந்ததை நினச்சி அல்லது சமீபத்தில் தாங்கிட்டிருந்து கைவிட்டு போனதை நினச்சி இப்படி இழப்பை நினச்சே வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஹனிசக்கல் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுக்குறப்போ அவங்க அந்த இழப்பை எப்படி ஈடுகட்டுறதுங்கிறத கண்டுபிடிச்சி அதை செய்து இழப்பை ஈடுகட்டி மகிழ்ச்சியான ஒரு சூழலுக்கு வந்துடுவாங்க. அடுத்தது மலைப்பு. பள்ளிக்கு போகிற குழந்தைங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாடங்களை படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு மலைச்சி போகிறது, அல்லது மற்ற மற்ற வேலைகள் செய்கிறதுக்கு சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதை செய்கிறதுக்கு மலைச்சி போய் அதை செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான மலைப்பு மனநிலையை சரி செய்யக்கூடிய அற்புதமான மலர் மருந்து ஹார்ன்பீம். இந்த ஹார்ன்பீம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றப்போ அவங்களுக்கு மலைப்பு அப்படிங்கிற உணர்வே இருக்காது. அடுத்தது பரபரப்பு. எப்போ பார்த்தாலும் ஒரு பரபரப்பாக படபடப்பாக தட தட தடன்னு செயல்படுறது, அவசர அவசரமாக செயல்படுறது, அவசர புத்தியாக இருக்கிறது, இந்த மாதிரி மனநிலையை சரி செய்யக்கூடிய அற்புதமான மலர் மருந்து இம்பேஷன்ஸ். இந்த இம்பேஷன்ஸை தொடர்ந்து அவங்க பயன்படுத்துகிறப்போ இந்த அவசர புத்தி மனநிலையில் பரபரப்பு மனநிலையிலேருந்து விடுபட்டு நிதானமாக செயல்படுவாங்க. அடுத்தது மதிப்பு. தன்மேலேயே மதிப்பு வைக்காதவங்க சாப்பிட வேண்டிய கட்டாயம் அவசியம் சாப்பிட வேண்டிய மலர் மருந்து லார்ஜ். தன்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையோட சுய நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய மலர் மருந்து தான் இந்த லார்ஜ். இதை சாப்பிட்றப்ப அவங்களுக்கு அவங்க மேலேயே மதிப்பு வரும், மற்றவங்களும் அவங்கள மதிக்கிற மாதிரி சிறப்பான செயல்களை அவங்க செய்து சாதிப்பாங்க. அடுத்தது படபடப்பு. இந்த படபடப்பை சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து மிமுலஸ். பயத்தின் காரணமாக வரக்கூடிய, காரணம் தெரிஞ்ச பயத்தின் காரணமாக வரக்கூடிய படபடப்பை சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து மிமுலஸ்.
அடுத்ததாக இணைப்பு. இணைப்புங்கிறது உறவுகளுக்கிடையே ஏற்படுற இணைப்பை நான் இங்கே குறிப்பிடுறேன். உறவுகளுக்கிடையே, அதாவது கணவன் மனைவியோ, அம்மா குழந்தைங்களோ, அல்லது சகோதர சகோதரிகளுக்கு இடையேயோ, அல்லது நண்பர்களுக்கு இடையே, அல்லது சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களோட அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட ஏற்படக்கூடிய உறவுகளில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இந்த மஸ்டர்ட் அப்படிங்கிற மலர் மருந்தை சாப்பிட்றப்போ அந்த உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மாறி இணைப்பு அப்படிங்கிறது, உறவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது உழைப்பு, வீண் உழைப்பு. ஒரு விஷயத்தில் என்ன ஈடுபட்டாலும் கஷ்டப்பட்டாலும் செயல்பட்டாலும் அதில் வெற்றியே அடைய முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் திரும்ப திரும்ப அதில் ஈடுபட்டு தன்னுடைய உடல் உழைப்பையும் நேரத்தையும் வீணாக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த ஓக் அப்படிங்கிற மலர் மருந்து. அந்த உழைப்பு அப்படிங்கிறது வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஓக் மலர் மருந்து அவங்களுக்கு கொடுக்குறப்போ அவங்க எது சரியான வழி அப்படின்னு கண்டுபிடிச்சி அதில் தங்களுடைய உழைப்பை போட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. வீண் உழைப்பில் அவங்க ஈடுபட மாட்டாங்க. அடுத்தது களைப்பு. வேலையின் காரணமாக, அயராத உழைப்பின் காரணமாக உடலில் ஏற்படக்கூடிய அந்த சோர்வு, களைப்பை போக்கக்கூடிய அருமையான மலர் மருந்து ஆலிவ். இது உடல் பலத்தை கொடுக்கக்கூடியது. இது எல்லா வயதினரும் தொடர்ந்து சாப்பிடலாம். தொடர்ந்து உடல் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்கிறதுக்கு இந்த ஆலிவ் மலர் மருந்து பயன்படுது. அடுத்தது தவிப்பு. அதாவது குற்ற உணர்வின் காரணமாக ரொம்பவுமே தவிச்சு போய் இருக்கிறது. மற்றவங்க செய்யக்கூடிய செயல்கள், மற்றவங்க செய்யக்கூடிய குற்றங்களுக்கு கூட தான் தான் காரணம் அப்படின்னு தன்னைத்தானே குற்றம் சுமத்திக்கிற நபர்கள் சாப்பிட வேண்டிய அற்புதமான மலர் மருந்து பைன். அப்படி அவங்க சாப்பிட்றப்ப இந்த தவிப்பு மனநிலை அவங்கக்கிட்ட இருக்காது. தான் செஞ்சது சரிதான் அப்படிங்கிறதையும் அவங்க உணர்வாங்க. யார் தவறு செய்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க மனநிலை ஏற்றுக்கும், நிம்மதியாக அவங்க இருப்பாங்க. அடுத்தது வாயடைப்பு. மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய ஆபத்து, பேராபத்து, இந்த மாதிரியான சூழலில் ஒரு வாயடிச்சு போகக்கூடிய ஒரு நிலை ஒருத்தருக்கு ஏற்படும். இந்த மாதிரி சமயங்களில் ராக்ரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்து சாப்பிட்றப்போ அந்த சூழலை எப்படி ஜெயிக்கிறது, அந்த சூழ்நிலையை எப்படி மாற்றிக்கிறது, அதிலிருந்து எப்படி விடுபடுறது, தப்பிக்கிறதுங்கிறத அவங்க மனசு கண்டுபிடிக்கும். அதே மாதிரி அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவாங்க. இந்த வாயடைப்பு அப்படிங்கிற மனநிலை, சூழ்நிலை மாறிடும். அடுத்தது பரிதவிப்பு. மற்றவங்களை நினச்சி பரிதவிச்சு போகிறது. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகிறாங்க, அவங்க பள்ளியிலேருந்து வீட்டுக்கு திரும்புறதுக்குள்ளே அந்த தாய்மார்கள் சிலர் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேருந்து வெளியே கதவு வரலும் போகிறது வர்றது, கையை பசஞ்சிட்டு இருக்கிறது, எட்டி எட்டி பார்க்குறது, ஆட்டோ வந்துருச்சா, வேன் வந்துருச்சா, ஸ்கூல் வேன் வந்துருச்சா, ஸ்கூல் பஸ் வந்துருச்சான்னு பார்க்குறது. அதே மாதிரி வீட்டிலேருந்து வேலைக்காக பிள்ளைங்களோ அல்லது கணவரோ வெளியே போயிட்டாலும் இந்த மாதிரி சில தாய்மார்கள் தவிக்கிறது உண்டு. அந்த தவிப்பு, அந்த பரிதவிப்பை சரி செய்யக்கூடிய அற்புதமான மலர் மருந்து ரெட் செஸ்னட். யாராவது வீட்டில் இருக்கவங்க உடல் சரியில்லை, உடல்நிலை மோசமான நிலைமையில் இருக்கிறது அப்படிங்கிறத கேள்விப்பட்டதும் கூட இருக்கிற சிலர் இந்த மாதிரியான மனநிலைக்கு வந்துடுவாங்க. ரொம்பவுமே பரிதவிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி சமயங்களில் அவங்களுக்கு ரெட் செஸ்னட் கொடுக்குறப்ப அவங்களும் நிதானமான நிலைமைக்கு வருவாங்க. உடல்நல கோளாறு இருக்கிறவங்களும் சீக்கிரம் அந்த பிரச்சனையிலிருந்து நோயிலிருந்து விடுபடுறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். அது எப்படி இவங்க மருந்து சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு சரியாக போகும் அப்படின்னு சிலர் கேட்கலாம். இது எப்படி அப்படின்னா, சுற்றி இருக்கிறவங்க நேர்மறையான எண்ண அலைகளோடு இருக்கிறப்போ பாதிக்கப்பட்டவங்க வெளியே வர்றது சுலபம். இதுதான் அதனுடைய ரகசியம். வேறு ஒன்றும் மாயாஜாலம்லாம் இல்லை. சுற்றியும் இருக்கிறவங்க ரொம்பவுமே பதட்டமாக இருந்தால் அந்த எதிர்மறை அலைகளே நோயாளியை இன்னும் பெரிய நோயாளியாக மாற்றிடும். இந்த ரெட் செஸ்னட் அந்த பரிதவிப்பை மாற்றுறதுனால சுற்றுப்புறம் நேர்மறையான அலைகளால் சூழப்படும், சூழ்நிலை சுகமாகும். அடுத்தது கொள்கை பிடிப்பு. இந்த கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இயல்பாகவே வந்துடும். நான் இப்படி தான் இருப்பேன், நான் இதை தான் செய்வேன், நான் இந்த அளவில் தான் இருப்பேன் அப்படின்னு அவங்களே அவங்களுக்கு ஒரு வரையறை வச்சுக்கிட்டு அதுக்கு மீறி எதையும் செய்ய மாட்டாங்க. சில சமயம் அது மற்றவங்களுக்கு இடைஞ்சலாகவும் இருக்கும், அவங்களுக்குமே அது பெரிய தொல்லையாகவும் இருக்கும். இருந்தாலும் அதுதான் அந்த மனநிலை. அந்த மனநிலையை சரி செய்கிறது தான் இந்த ராக் வாட்டர். இந்த ராக் வாட்டரை கொடுக்குறப்போ கல் மாதிரி அவங்க ஒரு குறிப்பிட்ட இறுக்கத்தில் ஒரு கொள்கை பிடிப்பில் இருக்கிறத தளர்த்தி அவங்கள சகஜ நிலைக்கு கொண்டு வந்துடும். அடுத்தது சுறுசுறுப்பு. சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கான அற்புதமான மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ். எந்த ஒரு செயலையும் தள்ளி போடுறது, அப்புறமா பார்த்துக்கலாம், காலையில் பார்த்துக்கலாம், காலையில் வந்ததும் மத்தியானம் பார்த்துக்கலாம், அப்புறம் சாயந்தரம் பார்த்துக்கலாம், திருப்பி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், இப்படியே ஒரு விஷயத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறவங்கள மாற்றி எப்பவும் சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடிய அருமையான மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியருக்கு மிக மிக அத்தியாவசியமான மலர் மருந்தில் இந்த ஸ்க்லராந்தஸும் ஒன்று. அடுத்தது பேரிழப்பு. சாதாரண இழப்பு இல்லைங்க, பேரிழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு, இறப்பு, இந்த மாதிரியான சமயங்களில் ஒருத்தருக்கு ஏற்படுற மன பாதிப்பை மாற்றி சகஜ நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அற்புதமான மலர் மருந்து ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம். இழப்புங்கிறது ஈடு செய்ய முடியாததாக இருக்குது, ஆனால் வேறு வழி இல்லை. அந்த இழப்பின் எண்ணமே இவங்களுடைய உடல்லையும் மனதிலையும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திடலாம். அந்த இழப்பின் சிந்தனையே இவங்களுடைய உடலை செயல்பாட்டிலிருந்து மிக மோசமான நிலைமைக்கு தள்ளிடலாம். இதை சரி பண்ணக்கூடிய, இதை தவிர்க்கக்கூடிய அருமையான ஒரு மலர் மருந்து தான் ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம். அடுத்தது பரிதவிப்பு. இந்த பரிதவிப்பு பார்த்திங்கன்னா, எனக்கு வேறு வழியே இல்லையா, எனக்கு எதுவுமே நடக்காதா, எனக்கு எந்த ஆதரவுமே இல்லையா அப்படின்னு எல்லோருமே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறதா ஒருத்தர் சிந்திச்சு எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய அருமையான மலர் மருந்து ஸ்வீட் செஸ்ட்நட். மிக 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 தெய்வீகமான மலர் மருந்துன்னு இந்த ஸ்வீட் செஸ்ட்நட்டை குறிப்பிடுவாங்க. எல்லா மலர்களுமே தெய்வீகமானவை தான், ஆனால் அதில் மிகவும் தெய்வீகத்தன்மை அதிகமானதாக குறிப்பிடப்படுறது இந்த ஸ்வீட் செஸ்ட்நட். அடுத்தது உழைப்பு. இந்த உழைப்பு அப்படிங்கிறது கடின உழைப்பு, தன்னுடைய சக்திக்கு மீறி உழைக்கிறது. அந்த மாதிரி சக்திக்கு மீறி உழைக்கிறப்ப உடல் பாதிக்கப்படும். அடுத்தடுத்து நாட்களில், அடுத்த வாரம், அடுத்த மாதங்களில் அவங்களுடைய சராசரி செயல்பாடே சரியாக இருக்காத அளவுக்கு போயிடும். ஆனாலும் இவங்க தொடர்ந்து கடின உழைப்பில் ஈடுபடுறதையே மிகவும் குறியாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு வெர்வைன் கொடுக்குறப்போ அந்த கடின உழைப்புங்கிறது மாதிரி சரியான அளவு உழைச்சி உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்குவாங்க, வருமானத்தையும் சரியாக பார்த்துக்குவாங்க. அதற்கான அற்புதமான மலர் மருந்து வெர்வைன். அடுத்தது மதமதப்பு, அதாவது அதிகார மமதை. தான் தான் அதிகாரத்தில் இருக்கணும், எல்லாரும் தாங்கிட்ட அடங்கி இருக்கணும், ஒரு சர்வாதிகார தோரணையிலேயே எப்போதும் செயல்படுறது. இதுக்கு மாறாக யாராவது நடந்தால் அவங்கள எப்படியாவது மிரட்டி வழிக்கு கொண்டு வர்றது, அல்லது சில சமயம் மற்றவங்களை அடித்து வழிக்கு கொண்டு வர்றது. இந்த மாதிரி மத மதப்பில் இருக்கிறவங்களுக்கு சரியான மலர் மருந்து வைன். இந்த வைன் அப்படிங்கிற மலர் மருந்தை தொடர்ந்து அந்த மாதிரி நபர்களுக்கு கொடுக்குறப்ப அவங்க அன்பின் உருவமாக மாறிடுவாங்க, எல்லாரையும் அனுசரித்து அரவணைச்சு போகிறவங்களா மாறிடுவாங்க. அடுத்தது அலுப்பு. இந்த அலுப்புங்கிறது சோர்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த சோர்வு அப்படிங்கிறது உடல் சோர்வு மட்டும் இல்லாமல் மனச்சோர்வு, உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஒரு அலுப்பு சோர்வு மனநிலைக்கு வர்றவங்களுக்கு அற்புதமான மலர் மருந்து வால்நட். இந்த வால்நட் அப்படிங்கிற அந்த விதை பார்க்குறப்பவே மூளை மாதிரியே இருக்கும். அந்த மூளை ஆற்றலை மேம்படுத்தக்கூடிய, மனதில் சிந்தனையில் ஏற்படக்கூடிய அலுப்பு சோர்வையும் சரி செய்யக்கூடிய அருமையான மலர் மருந்து வால்நட். அடுத்தது நிராகரிப்பு. இந்த நிராகரிப்பு அப்படிங்கிறது ஒரு சில நபர்கள் அபூர்வமாக ஒரு சிலர்கிட்ட இருக்கும். அடுத்தவங்களை நிராகரிக்கிறது, நீங்கள் வேணாம் நீங்கள் வேணாம் நான் தனியாக பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது. அதாவது தான் தான் மிகப்பெரிய அறிவாளி, அவங்க அறிவாளியாகவும் இருப்பாங்க, ஆனால் அளவுக்கு மீறிய ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் தனிமையிலே இருப்பாங்க. மற்றவங்க வந்தாலும் அவங்கள நிராகரிக்க செய்வாங்க. இந்த நிராகரிப்பு மனநிலையை மாற்றக்கூடியது வாட்டர் வயலட் அப்படிங்கிற அருமையான மலர் மருந்து. அடுத்தது நச்சரிப்பு. ஏதாவது ஒரு விஷயம், ஒரு குழந்தைங்க ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டால் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நச்சரிக்காதப்போ அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆக ஒரு எண்ணம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்தால், ஒரே மாதிரியான விஷயம் தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் அது ஒரு நச்சரிப்பு. இந்த தொடரக்கூடிய நச்சரிப்பை சரி செய்யக்கூடிய அற்புதமான மலர் மருந்து ஒயிட் செஸ்னட். இந்த ஒயிட் செஸ்னட்டை பற்றி குறிப்பிடுறப்போ மிகவும் அருமையான ரகசியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒயிட் செஸ்னட் ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்குறப்போ மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வரக்கூடிய நோயோ மற்ற மற்ற பிரச்சனைகளோ வராது. பிரச்சனைகளோ நோயோ முழுமையாக பூர்ணமாக குணமாயிடும். திரும்ப திரும்ப அவங்களுக்கு அது வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காது. அந்த மாதிரி சூழல் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ ஒயிட் செஸ்னட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது சலிப்பு. இங்கே சலிப்பு அப்படிங்கிறது ஒரே மாதிரி வேலையை எந்திரத்தனமாக செஞ்சு சலிச்சு போகிறது. சிலர் பார்த்திங்கன்னா அடிக்கடி வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலையிலையும் அவங்களுக்கு ஒரு திருப்தி வராது. அவங்களுக்கு என்ன தான் தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கே கூட புரியாமல் இருக்கலாம். வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, தொழிலை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, வியாபாரத்தை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சலிப்பு ஏற்பட்டு மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கான அருமையான மலர் மருந்து வைல்டு ஓட். இந்த வைல்டு ஓட்டை அவங்க சாப்பிட்றப்போ அவங்களுக்கு சரியான, அவங்களுக்கு ஒத்து போகக்கூடிய தொழில் அல்லது வேலை அல்லது வியாபாரம் எதுவோ அதை கண்டுபிடிச்சி அதில் சேர்ந்துருவாங்க, அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வளர்ச்சி மிக அபாரமாக இருக்கும். அடுத்தது விறுவிறுப்பு. சிலர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஒரு மந்தமான ஒரு தன்மையிலேயே அவங்க போயிட்டுருப்பாங்க. எல்லாம் தலைவிதி, அது பாட்டில் நடக்கும், வந்தால் வரும், வராட்டினா வராது அப்படின்னு ஏனோ தானோன்னு இருப்பாங்க. இந்த மனநிலையை மாற்றி வாழ்க்கையில் ஒரு விறுவிறுப்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மலர் மருந்து வைல்டு ரோஸ். இந்த வைல்டு ரோஸ் மலர் மருந்தை ஒருத்தர் சாப்பிட்ட அப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஏனோ தானோங்கிற மனநிலை மாறிடும், ஒரு விறுவிறுப்பு வந்துடும். அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, கூட இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சியாக உற்சாகமாக வாழ்க்கையில் கொண்டு போவாங்க. கடைசியாக மன்னிப்பு. சிலர் பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய குறைகளை அப்படியே அணு அணுவாக ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சி விளக்கி சொல்லுவாங்க. அவங்க செஞ்ச நல்லதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு சின்ன குறை இருந்ததுன்னா அதை பெருசாக விமர்சனம் பண்ணி குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னா சரி பரவாயில்ல அப்படின்னு அதை மன்னித்து மறந்து அதை அனுசரிக்கிற மனநிலை இல்லாமல் குறை சொல்கிற மனநிலையிலேயே இருக்கிறவங்களுக்கு அற்புதமான மலர் மருந்து வில்லோ. இந்த வில்லோ அப்படிங்கிற மலர் மருந்தை அவங்க பயன்படுத்துகிறப்போ மற்றவர்களுடைய குறைகளை பார்க்காம நிறைகளை பார்ப்பாங்க. அதனால் அவங்க மனநிலையும் உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும், மற்றவங்களையும் தொல்லை பண்ணாமல் இருப்பாங்க. மன்னிப்பு அப்படிங்கிறதுக்கான மலர் மருந்து வில்லோ. தமிழ் வார்த்தைகளில் பூ அப்படின்னு முடியக்கூடிய குணநலன்களுக்கான பூ மருந்து, மலர் மருந்து எது எது அப்படிங்கிறத ஒரு சிறு தொகுப்பாக நான் இங்கே கொடுத்துருக்குறேன். நீண்ட கால முயற்சியில் வந்த ஒரு தொகுப்பு தான் இது. இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க, அதை அடுத்தடுத்து நான் மாற்றிக்க பார்க்குறேன். இதில் என்னென்ன நிறைகள் இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் குறிப்பிடுங்க. மற்றவங்க உற்சாகமாக இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு அந்த கமெண்ட்ஸு உபயோகமாக இருக்கும். மலர் மருத்துவம் கற்றுக்கணுன்னு ஆர்வமாக இருக்கிறவங்க, இதை பற்றி ஆழமாக புரிஞ்சிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமாக இருக்கிறவங்களுக்காக இந்த பதிவுகள் பதிவிடப்படுது. இதில் இன்னும் பல்வேறு முயற்சிகள் நான் தொடர்ந்து செய்கிறேன். உங்களுடைய ஆதரவு தான் அதற்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் பயனடைகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச குழுக்கள்லேயும் இந்த வீடியோவை அனுப்பி மற்றவங்களும் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இதுவரையிலும் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.